வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம இந்த ரெண்டு மூணு நாளா விஜய் பின்னாடியே போய் அவரு பேசுனதையே கேட்டுக்கிட்டு இருந்தனால சீமானோட தங்கச்சி கார்த்திகா சீமான சொருப்பு கழட்டி அடிச்சத நம்ம கவனிக்காம விட்டு போட்டோமுங்க. சிங்காநல்லூரில் சீமானை செருப்பால் அடித்த கார்த்திகான்னு தம்ப்நெயிலே போட்டிருக்கலாமுங்க. ஐயோ, இது முந்தா நேத்தே போட்டிருக்க வேண்டியது. ஐயோ ஐயோ, நான் விட்டு போட்டேனே விட்டு போட்டேனே. ஆட, எங்க ஊருக்கு வந்து சீமான செருப்புல அடிச்சுட்டு போன கார்த்திகாக்கு நான் சிறப்பு செஞ்சிருக்கணுமா வேண்டாமா? ஆஹ் இரண்டாம் பேசுற கார்த்திகா சீமான செருப்புல அடிச்சுதா? வாய்ப்பே இல்லை, இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்றீங்களா? காளியம்மாள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஃபர்ஹானா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா கார்த்திகா அடிக்கிறதுக்கு இன்னும் அடுத்த ஒரு மாசத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்களா? ஆடா அப்படித்தானுங்க நானும் நினைச்சு போட்டேன் அந்த கர்மத்தை. ஆட வீடியோ பார்த்தப்பத்தான் அக்கா வச்சு செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் தம்ப்நெயில் என்ன ஓட்டிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சீமானை சீண்டிய ஆளூர் ஷானவாசை வெளுத்து வாங்கிய கோவை கார்த்திகா. ஆட என்ன அப்படி வெளுத்திருக்கிறாங்கன்னு உள்ள போய் பார்த்தா ஆளூர் ஷானவாச அக்கா ஒரு வார்த்தை பேசலீங்க, சீமான வச்சு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப நான் சொன்னது யாரும் நம்பல இல்ல, சொன்னா யாரு நம்புறா? நீங்களே கேட்டு வாங்க.
கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் பேசுவான்னு சொல்லி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் கனவு கூட கண்டிருக்க முடியாது, கனவு கூட கண்டிருக்க முடியாது. ஆனால் எது எது சாத்தியம் இல்லையோ அதை சாத்தியப்படுத்துபவன் தான் புரட்சியாளன். அந்த வகையில பெண்களுக்கு உண்மையிலேயே அரசியல் விடுதலையை பெற்றுக் கொடுத்தது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.
பாத்தீங்களா, பெண்களுக்கு உண்மையாலுமே விடுதலை வாங்கி தந்தது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தான். செருப்புல அடிச்சிருக்காங்களா? செருப்புல அடிச்சிருக்காங்களா? என்ன கூறுகடத்தனமா பேசுற, நல்லா தானே பேசியிருக்கிறவங்க அண்ணனை பத்தி அந்த உள்ள அப்படின்னு கேக்குறது எனக்கு நல்லா கேக்குது. இந்த கார்த்திகா யாருன்னு அன்னைக்கு சீமான் சொன்னது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? விஜயலட்சுமி பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் கட்சிக்குள்ள அண்ணனுக்கு பெண் பெண் ஃபாலோவர்ஸ் அதிகமாயிட்டாங்களாம். எங்கள் அண்ணன் சீமான் கார்த்திகா சொன்னது பெண் ஃபாலோவர்ஸ சொன்னாங்களா, இல்ல கொள்ளையில இவ்வளவு பொம்பளைங்க இருக்கும் போது அப்படின்னு நினைச்சு பேசுனாங்களா? இப்படியெல்லாம் நம்ம தப்பா போர்ட்ரேட் பண்ண மாட்டோம். அதத்தான் சொல்லி போட்டல, அப்புறம் என்ன போர்ட்ரேட் பண்றது இருக்குன்னு கேக்குறீங்களா? இப்ப நம்ம சொன்ன வார்த்தை எதுவும் நாம சொன்னது இல்லைங்க, எல்லாம் சீமான் சொன்னதுதான். ஆனா இதை நம்ம சொல்ல போறது இல்ல. இப்ப கார்த்திகா செருப்பால அடிச்சாங்களா, அதைத்தான் நம்ம கேட்க போறோம். கார்த்திகா சொல்றப்ப என்ன செருப்பால அடிங்க பாப்போம்.
சீமான் அவர்கள் மட்டும்தான், மட்டும்தான். அதற்கு முன்னத்திய ஏர் யாரு? ஏர் யாரு? ஈழத்துல போர் நடக்குது. அந்த போர் நடக்கும் போது மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர்கள் இந்த படையில தமிழீழ விடுதலை புலிகள் என்ற படையில பங்கேற்கணும் என்று சொல்லி பெண்களுக்கு ஒரு படையணி அமைச்சு பெண்கள் மீது நம்பிக்கை வச்சு உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி சிங்கள ராணுவத்தினர் மீது நீயே ஆயுதம் ஏற்று அவனை அழித்து விடு என்று சொல்லி பெண்கள் கையில துவக்கு கொடுத்து அவர்களை புரட்சி புலிகளாக மாற்றியவர் தமிழர்களுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள்.
ம். ம்.
அவர்தான்.
என்னமா பேசியிருக்கா, மூச்சு கூட விடாம. நிஜமாலுமாக்கா அங்க வந்து பெண்கள் எல்லாம் படையில சேர்த்திருந்தாங்களாக்கா? உனக்கு எப்படிக்கா தெரிஞ்சது இதெல்லாம்? இதெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கிற கு ராமகிருஷ்ணனும் கொளத்தூர்ல இருக்கிற மணி தோழரும் அப்புறம் திருமாவும் எல்லாம் பேசுனது தானக்கா? நீ என்னத்துக்குக்கா அவங்க பேசுனதெல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்கிற? இப்படி எல்லாம் இலங்கையில பெண்கள் இருந்தாங்களாக்கா? ஐயோ தெரியாம போச்சேக்கா. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஈழத்து பெண்கள் எல்லாம் அந்த இட்லி குண்டாக்குள்ள மாவு ஊத்தும் போது சர்ப்ரைஸா நடுவுல ஆமைக்கறிய வச்சு குடுக்குறாங்களாச்சேக்கா. ஆட அந்த இருபத்தஞ்சு கிலோ ஆமைய கொண்டு வந்து அழகா அதை கிளீன் பண்ணி கறிய தனியா எடுத்து அதை வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி எல்லாம் போட்டு சமைச்சு பெப்பரை கொஞ்சம் தூக்கலா போட்டு அப்படியே ட்ரையா பண்ணி அதை இட்லி ஊத்துற மாவுக்குள்ள ஒளிச்சு வச்சு அந்த இட்லி கறி ஏது அப்படிங்கறத சீமான கண்டுபிடிக்க வச்சு கேமுக்கா சீமான் அந்த இட்லிய உடைச்சா அதுல கறி. சீமான் சர்ப்ரைஸ்டுக்கா, சர்ப்ரைஸ்டு. அண்ணம்மா அறிவு கட்ட இப்படி ஒரு இளவ செஞ்சதே கிடையாது. அந்த யாக்கோபோட பொண்டாட்டி யாருன்னு பேரு தெரியல, தெரிஞ்சா சொல்லுவேன். அந்த பாட்டிக்கும் இப்படி ஒரு ரெசிபியா பண்றதுக்கு சமையல் குறிப்பு இல்லாம போச்சு. ஆனா ஈழத்து பெண்கள், ஈழத்து பெண்கள்கா இட்லிக்குள்ள கறி வைக்கிற வித்தையத்தானங்க கத்து வச்சிருந்தாங்க. ஏக்கா நிஜமாலே போருக்கெல்லாம் போனாங்களாக்கா? இப்ப நீங்க சொன்ன மாதிரி துவக்கு எடுத்துட்டு போனது உண்மையா இல்ல இட்லிக்குள்ள கறி வச்சது உண்மையாக்கா? ஏ எரும மாடு கார்த்திகாக்கா, என்ன போய் பேசிட்டு இருக்கிறீங்க? இட்லிக்குள்ள கறி வச்சது அங்கேயே போய் ரெண்டு நாள் உட்கார்ந்து ஒருத்தன் பாத்துட்டு வந்திருக்கிறான். நீங்க என்டிகேல இருந்துட்டு ராமகிருஷ்ணன் தோழர் பேசுறதெல்லாம் நீங்க இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்களா? ராமகிருஷ்ணனும் கொளத்தூர் மணியும் திருமாவும் வைகோவும் தான் ஈழத்துல பெண் புலிகள் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட துவக்கு இருக்குதுன்னு போட்டோவும் காமிச்சாங்க. ஆனா உங்க அண்ணன் ஈர வெங்காயம் விளக்கண குடிச்சவன் இவன் ஷூட்டிங் டைம்ல துப்பாக்கிய வச்சு எடுத்த போட்டோவை மட்டும் காமிச்சிட்டு அங்க இருக்கிற ஈழப்பெண்கள் எல்லாம் இவங்களுக்கு பன்னிக்கறி சமைச்சு கொடுத்தாங்க, மான் ஊறுகாய் செஞ்சு கொடுத்தாங்க, மான் கறி செஞ்சு கொடுத்தாங்க, அப்புறம் பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்க. ஃபுல் டைம் அங்க போய் சாப்பாடு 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 தானக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். இவன் சொன்னது பொய்யின்னு என்டி கேலே இருந்துட்டு உங்களுக்கு யார் சொல்லி தந்தது சொல்லுங்க. இப்ப நீங்க சொன்னதை அவன் முன்னாடி நின்னு கேட்டிருப்பான்ல, இதத்தான் சொன்னேன். நீங்க செருப்புல அடிச்சீங்களா அவனை? செருப்புல அடிச்சீங்களா? I like இட்கா, I love யூக்கா. இங்க இருந்து போன அவனுக்கு பொங்க வச்சவங்க தான் அங்க இருந்த பெண்கள், போகாத உனக்குத்தான் அவங்க எல்லாம் போராளி பெண்கள். எப்ப இருந்துக்கா நீங்க தாப்பேத்திக்கால சேர்ந்தீங்க?
இதே மீட்டிங்ல நீ பேசுற, தாப்பேத்திக்கா ஒரு மீட்டிங் போட்டுச்சுங்க, அதுல ஒரு பெண்களும் பேசல.
பெரியார் குறிச்சு ஒரு கருத்தரங்கம், தாப்பேத்திகா தந்தை பெரியார் திராவிட கழகம். நம்மள சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் பேசுறது காரணமே பெரியார் போட்ட விதை அப்படின்னு. ஆனா பெரியார் பத்தி பேசுறதுக்கு அந்த இடத்துல ஒரு பெண்ணு கூட இல்ல.
அதுதான் எங்களோட ஸ்பை நீ பேசிட்டு இருக்கலக்கா, உங்களுக்கு என்னக்கா பிரச்சனை? ஏங்கா சீமான முன்னாடி உட்கார வச்சுட்டு இலங்கையில போர் தான் நடந்துச்சு, அவங்க எல்லாம் போர்ப்படை வீரர்கள், அவங்க எல்லாம் அங்க அது அந்த போர்ப்படை வீரர்களுக்குள்ள பெண் புலிகளும் இருந்தாங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய புரட்சி. அது அவனை முன்னாடியே உட்கார வச்சு செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி தானக்கா பேசிருக்கீங்க நீங்க. தாப்பேத்திக்கால செய்ய முடியாத வேலைய நாத்தாக்கால உட்கார்ந்து நச்சுன்னு பாக்குறீங்க அக்கா. அதர்ம மனோஜ் தோழரு தாப்பேத்திக்கா தான் சீமானோட சொத்து பத்திரத்துல இருந்து அத்தனையும் எடுத்து வெளியே போட்டாரு. அவனே கதற கதறன்னு கதறி இருக்கிறான். அடிச்ச ரெமி மார்ட்டின்ல அதர்மம்னு பேர் சொல்றதுக்கு கூட பயந்துட்டு மாலை நேரத்துல மாலதிக்கு போன் பண்ணி புலம்பி இருக்கேன். அந்த அகரம் மனோஜ் தம்பிக்கு நான் என்ன ஒண்ணுனே, அந்த ஊட்டு புரூட்டஸ் மைனருக்கு நான் என்ன ஒண்ணுனே, என்ன எதுக்கு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க? அவங்க கூட இந்த அளவுக்கு அடிக்கல, நீங்க தானுக்கா செருப்ப கழட்டி, அதுவும் பிஞ்ச செருப்ப கழட்டி சாத்து சாத்துன்னு சாத்திருக்கீங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எப்படிக்கா அவன் முன்னாடி உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்குறான்? ஏன்னா இந்த பதினாறு வருஷமா அங்க நடந்த போற பத்தி பேசவே இல்லையே. ஏன் பேசுனது பூரா சோற பத்தி தானே. பெண் புலிகள் வீரத்தோடு சிங்களவர்களை எதிர்த்து போர் புரிந்தார்கள்னு நீங்க சொல்றீங்க. அவன் என்ன தெரியுமா சொல்றான், ஆண் புலிகளவே இவனுக்காக பண்ணி பிடிக்க அனுப்பினாருன்னு தான் சொல்றான். ஏங்கா ஆண் புலிகளே பண்ணி பிடிக்கிற போறப்ப பெண் புலிகள் சமைக்கத்தானே இருந்திருப்பாங்க, அப்படித்தானே இவன் சொல்ல வரான் அப்படின்னு ஏன்க்கா உங்களுக்கு தோணாம போச்சு? இருந்தாலும் I like it Karthika, you are a brave girl. சொல்ற பையனை முன்னாடி உட்கார வச்சு செருப்பை கழட்டி அடிச்சீங்க பாத்தீங்களா? You are really really a brave girl. அக்கா நீங்க மட்டும் இல்லக்கா, ஈழத்து பெண் போராளிகளை பத்தி உங்க மேடையில எந்த பெண் பேசினாலும் அவங்களுக்கான அந்த கருத்தை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்தனது பெரியார் இயக்கங்கள். இந்த சில்ற பையன் இத்தனை வருஷம் பேசினா, இத்தனை ஆத்தாத்தி இருக்கான், என்னைக்காவது இத பத்தி பேசியிருக்கானா? காளியம்மா அக்கா ஒண்ணு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா? ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஆனா அந்த மேடையில காளியம்மா அக்கா அந்த விஷயத்த சொல்லும் போது சில்ற பையன் அங்க இல்ல. அந்த அக்கா சொல்றாங்க, பெண் போராளி குழுவுடைய தலைவர் பெண் புலிகளோட பீரியட்ஸ் டைம்ல அவங்க நாப்கின்ஸை டிஸ்போஸ் பண்றதுக்கான ப்ராசஸ் வரையும் அவர் யோசிச்சு வச்சிருந்தாராமா. இது யாரு, இலங்கைக்கே போகாத அக்கா தான் சொன்னாங்க. அடுத்த நாள் அக்கா அவர் முன்னாடியே பேசும்போது டென் மினிட்ஸ் அப்படின்னு ஒரு உண்மையை சொல்லிட்டாங்க. அன்னைக்கு அக்கா ரெண்டு செருப்பை எடுத்து தலை தலையா அடிச்சாங்க. அக்கா தலையில இல்ல, சில்லற பையன் தலையில. அன்னைக்காவது அக்கா கடுப்புல செஞ்சாங்கன்னு வச்சுக்குவோம். ஆனா நீங்க your brave கேர்ள்க்கா. எப்படிக்கா, எப்படி உங்களால இது முடிஞ்சது? ஆக்சுவலா இந்த மாதிரி போராளி குழுக்களுடைய வீர வரலாறுகளை எல்லாம் பெரியார் இயக்கங்கள் தான் பேசிட்டு இருக்கு. இவன் தான் காலம் முழுக்க தின்னதை பத்தி தானே பேசிட்டு இருந்திருக்கிறான். போட்டி போட்டு தின்னதுல தலைவர் இவனை ஏமாத்திட்டாங்கன்னு இந்த தருதலை தானே பேசியிருக்கு. அட இன்னொன்னு சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்க, இவரு சினிமா ஃபெயிலியர் ஆயிருச்சுன்னெல்லாம் வருத்தப்பட்டவருக்கு அவரு. ஆனை இரவு போனதை பத்தி எல்லாம் அவர் கவலையே படல. இவனோட வாழ்த்துக்கள் படம் ஃபெயிலியரா போனதுதான் அவருக்கு பயங்கர துக்கமாயிருச்சு. அவருக்கு இலங்கையும் இலங்கை மக்களையும் விட இங்க இருக்கிற சீமான பாதுகாக்கிறது தான் அவருக்கு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. இந்த இலவெடுத்து பிஞ்சு போன பிரஷ வச்சுதான் இந்த பதினாலு வருஷமா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறான். அவனை முன்னாடி உட்கார வச்சு பிஞ்ச செருப்பாலேயே அடிச்சிங்களே கார்த்திகாக்கா, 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 you are brave கேர்ள்க்கா. ஐயோ இத்தனை நாள் உங்களை போய் திட்டிட்டேனே. நீங்க நீங்க தான் கார்த்திகாக்கா. நீங்க அடிக்கடி பேசுங்க, இந்த மாதிரி உண்மைகளா பேசுங்க. நீங்க உண்மைய பேசும்போது அதை எடுத்து பேசுறதுலதான் எங்களுக்கு பெருமைக்கா. இந்த yenave pesuvom எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? இன்னைக்குதான்க்கா நான் மகிழ்ச்சியா பேசுறேன். பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.